எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கடகராசிக்காரங்க அதிபதியா சொல்லப்படுறவர் சந்திர பகவான். கடகராசி நட்சத்திரங்களா சொல்லப்படுறது புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களுமே அடங்கும். 12 ராசிகள்ல இது இரண்டாவது சரராசியா பார்க்கப்படுது. பஞ்சபூதங்கள்ல கடகராசி சேர்ந்தவங்க நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியா பார்க்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு பெண் ராசியா பார்க்கப்படுது. இது நண்டு மாதிரியான அமைப்புல முத்து சிதறலா ஒளிரக்கூடிய நட்சத்திர கூட்டமைப்பை கொண்டதுதான் இந்த கடகராசி. 12 ராசிகள்லேயே அதிக அளவு இருக்கக்கூடிய திறமையும் வசீகரிக்கக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கக்கூடியதான் இந்த கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு எப்பவுமே நட்பு ராசியா சொல்லப்படுறது ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இப்படிப்பட்ட கடகராசியில பிறந்தவங்களுக்கு மேலானவங்க கிட்ட, அதாவது பெரியவங்க கிட்ட மரியாதையும் சாந்தமும் கொண்டிருப்பாங்க. கூடவே சகிப்புத்தன்மையும் கடவுள் பக்தியும் அதிகமாவே இருக்கும். கடகராசியில பிறந்தவங்களுக்கு நடுத்தர உயரம் கொண்ட இவங்க சின்ன வயசுல ஒல்லியா இருந்தாலும் வளர வளர உடம்பு கொஞ்சம் சதை பிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கூர்மையான மூக்கும் உயர்ந்த நாசியும் அழகான உதடும் அழகான வில் மாதிரி புருவங்களும் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய பேச்சுல உறுதி இருந்தாலும் மெல்லிய குரல்ல தான் பேசுவாங்க. பார்வையில ஒரு அழகு இருக்கும். நல்ல ஞாபக சக்தியும் அறிவாற்றலும் கொண்டவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. இவங்க எந்த துறையில நுழைஞ்சாலும் சரி, அங்கே இவங்களோட அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைநிறுத்த முடியும். அதே மாதிரி இவங்களோட அன்பான பேச்சால நிர்வாக திறமையாலையும் எல்லாரையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. இவங்களுக்கு மேலான அதிகாரத்துல இருக்கிறவங்களையும் வலுவிழக்க செஞ்சிருவாங்க. இவங்களோட ராசிநாதன் சந்திரங்கிறதால அனைவரையும் கவரக்கூடிய வகையில தான் இவங்க இருப்பாங்க. கடகராசியில பிறந்தவங்களோட குணங்கள், இவங்களுடைய எண்ணங்கள் எப்போதுமே உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருப்பாங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு எதையும் திறமையோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயல்பாவே இருக்கும். எல்லோரிடமும் சகஜமாக பழகி எதையுமே எளிதில் கிரகிச்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் இவங்க. எந்த ஒரு காரியத்திலுமே தீவிரமா ஆலோசிச்சு செயல்பட்டு இவங்க துணிஞ்ச பின்னாடி தான் துயரம் இல்லைங்கிற சொல்லுக்கேற்ற மாதிரி, அதாவது நண்டுப்பிடி போட்டு தான் காரியத்தை கச்சிதமா செஞ்சு முடிப்பாங்க. இவங்களுக்கு இயல்பாவே இரக்க குணமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருந்தாலும் எதையே முன்கூட்டியே அறிந்து செயல்படுவாங்க. இவங்க கிட்ட கற்பனை திறன் ரொம்ப காணப்படும். இவங்க பழகிறது கடினம்னாலும் பழகின பின்னாடி பிரிய முடியாது. தன்னை நம்பி வர்றவங்களுக்கு எல்லாவித உதவி செய்வாங்க. இதனால அடிக்கடி ஏமாந்து போகக்கூடிய இவங்க தான். கள்ளங்கபடம் இல்லாம வெளிப்படையா பேசக்கூடிய வெகுளித்தன்மை இருக்கிறதால இவங்க பிறருக்கு எந்தவித இடையூறும் ஏற்படுத்த மாட்டாங்க. இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு வீட்டுல 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஹோமங்கள் செய்யறது குடும்ப வாழ்க்கையில ரொம்ப நன்மை கொடுக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், கண் திருஷ்டி, மன கஷ்டம் எல்லாத்தையுமே தீர்த்து வளமான வாழ்வை ஹோமங்கள் மூலமா நம்ம பெற முடியும். ஹோமம்னாலே அதிகப்படியான வீடுல செய்யறது கணபதி ஹோமம், மற்ற ஹோமங்கள் மாதிரி தான். ஆனா இந்த ஹோமங்களுக்கெல்லாம் பல வகையிலும் செலவுகள் அதிகமாகும். குறைந்த விலையில ஹோமங்கள் செய்ததுக்கு உண்டான பலனை நம்ம பெறணும்னு நினைச்சீங்கன்னா panjakavya விளக்க நம்ம வீட்டுல ஏத்துறது மூலமா இந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால செஞ்சுக்க முடியும். வீட்டுல panjakavya விளக்க நாம ஏத்துறப்ப இதுல இருந்து வரக்கூடிய புகையோட வாசம் ஹோமத்திலிருந்து வரக்கூடிய வாசத்துக்கு நிகரானதா இருக்கும். panjakavya விளக்குல இருந்து வர புகை வீடு முழுவதும் பரவ செஞ்சு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை ஆற்றலும் வெளியேற்றி பணப்பழக்கம் அதிகரிக்க செய்யும். panjakavya விளக்கு விளக்கோட திரி எரிந்த பின்னாடி விளக்கும் சேர்ந்து எரிய ஆரம்பிக்கும். விளக்கு எரிந்த பின்னாடி கிடைக்கக்கூடிய சாம்பல் தெய்வீக விபூதிக்கு சமமானதா பார்க்கப்படுது. இந்த திருநீரை பூசிக்கொள்றதால ஏராளமான நன்மைகள் நமக்கு ஏற்படும். இப்படிப்பட்ட panjakavya விளக்கு உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க பெற்றுக்கொள்ளலாம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பல்வேறு நன்மைகள் உண்டாகும். கடினமான பணிகளை செஞ்சு முடிக்கக்கூடிய துணிச்சல் ஏற்படும். காரிய வெற்றியால மனசுல சந்தோஷம் உண்டாகக்கூடிய நிலை இருக்கும். அதே மாதிரி இருக்கிற இடத்தை விட்டு வெளியில சென்று தங்கவும் வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பா நடைபெறக்கூடிய விஷயமும் நடக்க போகுது. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் விரிவுபடுத்துறதையும் திட்டங்களை செயல்படுத்துறதும் சிறப்புக்குரியதா பார்க்கப்படுது. பயணங்களும் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். உத்தியோகஸ்தரா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழில முன்னேற்றம் காணப்படும். வேலை பத்தின கவலையும் இனி படிப்படியா நீங்கும். நிர்வாகத்தோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பா வாக்குவாதங்கள் தொடர்ந்து ஏற்படுங்கிறதால கவனமா இருந்துட்டு வர்றது நல்லதா பார்க்கப்படுது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்றதா நல்லது. நண்பர்கள் உறவினர்களோட மனஸ்தாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையோட பழகுறதுதான் நல்லது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு முடிக்க கூடுதலா நேரம் ஒதுக்க வேண்டியதா இருக்குது. பண வரத்து உங்களுக்கு எதிர்பார்த்தபடிதான் இருக்குது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க மத்தவங்கள அனுசரிச்சு செல்றது நன்மையை தரும். விளையாட்டுகள்ல கவனம் செலுத்துறதும் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்துறதும் உங்களுக்கு நன்மையை தரும். கலைத்துறையில இருக்கிறவங்க ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்படுவீங்க. வெற்றிகள் நிறைய கிடைக்க போகுது. அதே மாதிரி தூரதேச பயணமும் மேற்கொள்ள போறீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க வாக்கு கொடுக்கறப்ப கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத இடங்கள்ல நிறைய பேசாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்க கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசத்துல எதுலையுமே வேகமா செயலாற்ற வேண்டுங்கிற எண்ணம் மனசுல தோன்றும். அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமையை உண்டாகும்.
பிள்ளைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல உங்களோட ஆலோசனை கேட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க செயல்பட பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கும். வீண் அலைச்சலும் ஏற்படலாம். மாணவர்களா இருக்கிறவங்க தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி புதிய வகுப்புகள்ல சேர முயற்சிகளை மேற்கொள்ள போறீங்க. ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் சுப காரியங்கள் கலந்து கொள்ள நேரிடலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியா இருந்துட்டு வந்த விஷயங்கள்லாம் சாதகமா முடிய போகுது. தேவையில்லாத கவலைகளும் நீங்கும். உங்களை பத்தின விமர்சனம் செஞ்சு வந்தவங்க அதை விட்டுவிடக்கூடிய சூழ்நிலை தான். மேலும் நீங்க சரஸ்வதி தேவியை பூஜித்து வாங்க. எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் இனி வரும் காலங்கள்ல சந்திரனை ராசிதிபதியை கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு 7ஆம் வீட்டுல சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்சு இருந்தாலும் மாதத்தோட முதல் வாரத்துல சுக்கிரன் இடப்பெயர்ச்சியாகி 8ஆம் வீட்டுக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. அஷ்டமஸ்தானத்துல ஏற்கனவே சனி புதன் சூரியன் சேர்ந்திருக்கிறதால சுக்கிரனும் இணையறதால பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கிறது தான் நல்லது. எந்த விஷயத்தையுமே ஒரு தடவைக்கு இரு தடவை யோசிச்சு முடிவு செய்ய பாருங்க. மாசத்தோட முதல் 15 நாட்கள் அஷ்டம சனியோட சூரியனும் பயணம் செய்யறதால எதையுமே எடுத்தும் கவிழ்த்தேனும் முடிவு செய்யாதீங்க. 16ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் இடப்பெயர்ச்சி ஆகி சனியோட இணையறதால குழப்பமான மனநிலை தான் இருக்கும். 10ஆம் வீட்டுல பயணம் செய்யக்கூட குருவால பதவியில திடீர் மாற்றம் வரும். வேலையில இடமாற்றமும் உண்டாகும். அதே மாதிரி யுத்த கிரகங்களோட சேர்க்க மன உளைச்சலை ஏற்படுத்தும். மார்ச் மாதத்துல புதிய முடிவுகளை எடுக்காம இருக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். திருமண சுபகாரியம் தொடர்பா இந்த வாரம் பேசாதீங்க, தள்ளி போட பாருங்க. அதே மாதிரி புதிய தொழில் முதலீடுகளை கவனம் செலுத்துறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறதும் அவசியமா சொல்லப்படுது. அதே மாதிரி கூடுதல் விழிப்புணர்வோட இருங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனைகள் ஏற்பட்ட நீங்கும். உணர்வு பூர்வமா முடிவெடுக்கிறத விட அறிவு பூர்வமா முடிவெடுத்து பாருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து நீங்க அக்கறை காட்டுறது அவசியம். அதே மாதிரி இரவு நேரங்கள்ல பயணங்களை தவிர்க்க பாருங்க. காரமான உணவுகளையும் தவிர்க்கிறது தான் நல்லது. இந்த மாசத்துல மகா சிவராத்திரி நாள்ல குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுங்க. பங்குனி உத்தர நாளையும் அன்னதானம் செய்யறது நல்லது. வேலையிலையும் உடல் ஆரோக்கியத்துல வரக்கூடிய பிரச்சனைகளும் கட்டுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி மார்ச் மாதத்தோட கடகராசிக்காரங்க கவனமா இருக்கிறது நல்லதா சொல்லப்படுது. கடகராசிக்காரங்களுக்கு இனி வரும் காலங்கள்ல பொதுவான பலன் பார்க்கிறப்ப நெருக்கடியெல்லாம் நீங்கும், முயற்சிகள்லாம் வெற்றியை மாறும். கடன்களால ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளும் விலகும். வேலையில இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் வரப்போகுது. வழக்குகள் சாதகமாக முடியும். வியாபாரம் தொழிலையும் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால பொருளாதாரமும் உயரக்கூடிய வாய்ப்பும் கூடவே இருக்குது.
அரசு ஊழியர்களோட செல்வாக்கும் அதிகரிக்கும். நீங்க செய்யற செயல்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துணிச்சலோட செயல்பட்டீங்கன்னா உங்களோட இலக்கு உங்களால அடைய முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி, இறக்குமதி, சின்னத்திரை இயந்திர தொழிற்சாலை, வியாபார நிறுவனம், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர், குடிநீர், விவசாயம் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்க வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு உண்டாகும். உழைச்சாலும் உயரவில்லைன்னு வருத்தப்பட்டிருந்த நிலைமை இனி வரும் காலங்கள்ல மாறப்போகுது. உங்களுடைய உழைப்புக்கு மதிப்பும் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும், வருமானமும் அதிகரிக்கும். கலைஞர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், கல்வியாளர்களோட நிலை உயரக்கூடிய நிலைமை இருக்குது. பெண்களா இருக்கிறவங்க சுயதொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்களுக்கு அலுவலகத்துல மதிப்பையும் அதிகரிக்கும். உடல் நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்புகளும் படிப்படியா விலகும். அதே மாதிரி திருமண வயசுக்காரங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை தேடியவங்களுக்கு தகுதியான வேலை அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் படிப்புல அக்கறை இருந்தாலும் இந்த காலத்துல ஆசிரியர்களோட ஆலோசனை உங்களுக்கு நல்லதா சொல்லப்படுது. அதனால உயர்கல்வி பெறக்கூடிய கனவும் நிறைவேறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.